சௌராஷ்டிரா சமூகத்தின் தந்தை, சௌராஷ்டிரா சமூகத்தின் ஒப்பற்ற வழிகாட்டி என்றெல்லாம் போற்றப்படும் ராஷ்டிரபந்து திரு L.K.துளசிராம் அவர்கள் குறித்து ஒரு சிறு காணொளி தொகுப்பு. சௌராஷ்டிரா சமூகத்தில் லகுடுவா குப்பையர் மீனாட்சி அம்மாள் தம்பதியினருக்கு 14/1/1870 அருமை மிகு மகனாராக பிறந்தவர் ராஷ்டிரபந்து திரு L.K.துளசிராம் அவர்கள். பள்ளி கல்வியை மதுரையில் முடித்து கல்லூரி கல்வியை சென்னை கிறித்தவ கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். நம் சமூகத்தின் சென்னை மாநிலத்தின் இரண்டாவது பட்டதாரியாகவும் மதுரை மாவட்டத்தின் முதல் பட்டதாரியாகவும் விளங்கியவர். ஆத்திகம், அரசியல், சட்டத்துறை, சமூக சேவை, கல்வி, தொழில் முதலிய பல்வேறு துறைகளில் ஆகச் சிறந்த புகழீட்டிய அரும் தவ புதல்வராக நடமாடும் பல்கலைக்கழகமாக விளங்கியவர். சௌராஷ்டிரா சமூகத்தினருக்கு அரசியலின் முக்கியத்துவத்தையும் தேவையையும் உணர்த்தி அரசியல் அறிவை ஊட்டும் ஆசானாக வலம் வந்தார். தான் பிறந்த லகுடுவான் குடும்ப பெயரின் மதிப்பு இவரால் உயர்ந்தது. சௌராஷ்டிரா சமூகத்தை LKT சமூகம் என்று குறிப்பிடும் வகையில் இவர் தம் சிறப்பு அரசியலிலும் சமூகத்திலும் வானளாவி உயர்ந்து இருந்தது. கல்வி, அரசியல் ஆகிய இரண்டும் ஒரு சமூக முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக அரிச்சுவடி பாடங்களாக இருந்ததை உணர்ந்து தம்மை போல் தம் சமூகத்தினர் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்ற முனைப்போடு சௌராஷ்டிரா உயர்நிலை பள்ளியின் வளர்ச்சிக்கு வித்தூன்றினார். படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடு என்பதை அறிந்த இவர் கல்விக்காக அரும் பாடுபட்டார். பள்ளியின் தலைவராகவும் செயலாளராகவும் செயலாக்கம் புரிந்து பள்ளியின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டார். படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கவும் வழிவகை செய்தார். அக்காலத்தில் வெள்ளைக்கார அரசாங்க அதிகாரிகளிடம் கொண்டிருந்த நட்புறவை, செல்வாக்கினை தமது சமூகத்தின் முன்னேற்றத்தின் பொருட்டு பயன்படுத்தினார். சென்னை பல்கலைக்கழக செனட் உறுப்பினராகவும் உயர்கல்வித்துறையில் பணியாற்றிய பெருமைக்குரியவராகவும் திரு L.K.துளசிராம் அவர்கள் விளங்கினார். அறிவு, துணிச்சல், சாமர்த்தியம் இவைகள் நிறைந்த திரு L.K.துளசிராம் அவர்கள் தன்னுடைய சமூக பணிக்கு தனது அரசாங்க பதவி இடையூறாக இருந்ததை உணர்ந்து பத்திர பதிவாளராக இருந்த தனது பணியை துறந்து சுதந்திரமாக மக்களுக்காக செயல்படுத்தி வந்தார்.
சட்டப்படிப்பு பயின்று இவர் தமது வாத திறமையால் சட்டத்துறையில் எல்லோரும் மெச்சும்படி தொழில் புரிந்து வந்தவர். வெள்ளுடை வேந்தர் சர் பி.டி. தியாகராயருக்கு பக்க பலமாக இருந்து சென்னை மாகாண அரசியலில் பல சீர்திருத்தங்களை நிறைவேற்றியவர். ஆரம்பத்தில் ஜஸ்டிஸ் கட்சியில் இருந்த இவர் பின்னர் காந்தியடிகளின் கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டு காந்தியடிகளை தலைவராக ஏற்றார். தீரர் சத்தியமூர்த்தி அவர்களையும் பின்பற்றினார். 1928 பாரதியாரின் தேசபக்தி பாடல்களை வெள்ளையர் ஆட்சி பாடுவதற்கு தடை விதித்து இருந்தது. ஆனால் அந்த தடைகளையும் மீறி சட்டசபையில் பாரதி பாடல்களை வீரத்துடன் முழங்கியவர். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. இது போன்ற பாரதியின் பல பாடல்களை சட்டசபையில் பாடியதோடு தனது நண்பர் சத்தியமூர்த்தியை வழிமொழிந்து பாரதியார் பாடல்களை பாடுவதற்கான தடையை நீக்க போராடி வாதாடி வெற்றியும் பெற்றார். திராவிட மொழிகளில் விஞ்ஞான சொற்களஞ்சியங்களை தயாரித்து வெளியிட அரசாங்கத்திற்கே அறிவுரை வழங்கினார். மதுரை தொழில் நுணுக்க பள்ளியான அரசினர் பாலிடெக்னிக் நிறுவுவதற்கு முன்னோடியாக போராடியவர் இவர். தமிழ் சங்கத்தில் ஆர்வத்துடன் உழைத்து சேதுபதி தங்கப்பதக்கம் பெற்று புதிய தமிழ் நூலை பதிப்பித்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் நாவலராக விளங்கியவர். 1921 முதல் 1923 வரையில் மற்றும் 1930 ஆகிய ஆண்டுகளில் 2 முறை மதுரை மாநகர சட்டசபையின் தலைவராக வீற்றிருந்து பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். இன்றைய மாமதுரை திட்டத்தை அன்றே உருவாக்கத் தொடங்கிய தொலைநோக்காளராக செயல்பட்டார். 1928 ஆண்டில் இந்தியாவிற்கு வருகை தந்த சைமன் கமிஷனுக்கு எதிராக திரளான தொண்டர்களுடன் மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை வரை ஊர்வலமாக சென்று இந்திய மக்களின் எதிர்ப்பை இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய அரசுக்கு எதிராக காட்ட கருப்பு கொடிகளுடன் இந்தியாவை விட்டு வெளியேறு என்று உரத்த ஒலி எழுப்பி தன் தேசபக்தியை வெளியிட்டார். பல்வேறு மாநாடுகளில் தலைமை தாங்கி அரசாங்க ஆலோசனை குழுக்களில் உறுப்பினராக சேவையாற்றி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்று வந்த மேதையாகவும் விளங்கினார்.
லண்டன் பார்லிமென்டில் இந்தியாவிற்கு உடனடியாக சுதந்திரம் தேவை என்று வாதாடி உரையாற்றினார். இவருடைய வாத திறமையை கேட்டு வியந்த வெள்ளைக்கார உறுப்பினர் ஒருவர் இவரை பாராட்டி கை குலுக்கினார். நம் சமூகத்தவர் புரிந்து வந்த சாயத் தொழிலில் நவீன அலிஜரைன் சாய முறையை புகுத்தியவர் இவரே. ஏழை கைத்தறி நெசவாளர்கள் தெருக்களில் பாவு நீட்டும் உரிமையை அரசாங்கத்துடன் போராடி மீட்டு தந்தவர். கூட்டுறவே நாட்டுயர்வு என்பதை உணர்ந்து மதுரை சௌராஷ்டிரா கூட்டுறவு வங்கியை நிறுவி ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக உதவி செய்தார். 1897 முதல் நடைபெற்ற சௌராஷ்டிரா பிராமண மாநாடுகளில் கலந்து கொண்டு சமூக முன்னேற்ற வழிகாட்டியாக விளங்கினார். சுருக்கமாக சொன்னால் இன்றைய சௌராஷ்டிரா சமூகத்தின் அந்தஸ்துக்கும் தொழில் முன்னேற்றத்திற்கும் ஆணிவேராக விளங்கியவர் திரு L.K.துளசிராம் என்றால் அது மிகையாகாது. சமூக தலைவராக, சமூக நலன் காக்கும் தாயாக, ஏழைகளின் நண்பராக, சமூக மக்களின் சேவகனாக, தேச பக்தராக, தமிழார்வம் கொண்ட நல்ல வைணவராக விளங்கிய இவர் 1930 ராஷ்டிரபந்து என்று புகழாரம் சூட்டப்பட்டார். இத்தகு பெருமை மிகு மாமனிதர் ஜனவரி 4, 1952 ஆண்டில் இவ்வையக வாழ்வை நீத்து வானுலகு அடைந்தார். சமூக முன்னேற்றத்தின் மூன்றெழுத்து மந்திரம் LKT என்று ஆனது. அண்மையில் இவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடிய இவர் உருவாக்கிய மதுரை சௌராஷ்டிரா மேல்நிலை பள்ளியின் வளாகத்தில் இவருடைய முழு உருவ வெண்கலச் சிலை நிறுவப்பட்டது போற்றுதலுக்கு உரியது. சௌராஷ்டிரா நெசவாளர் உழைப்பாளிகளுக்காக இவர் நிறுவிய மதுரை சௌராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில் இவருடைய மார்பளவு சிலை முன்னதாக இருந்து வங்கி வாடிக்கையாளர்களை வரவேற்கும் முகமாக அமைந்திருப்பது பெருமைக்கு உரியது. மதுரை மாநகராட்சி துளசிராமின் மக்கள் பணியை நினைவு கூறும் முகமாக திருமலை நாயக்கர் அரண்மனை முன்பாக உள்ள மாநகராட்சி பூங்காவிற்கு L.K.துளசிராம் பூங்கா என்று பெயரிட்டு சிறப்பு செய்தது. L.K.துளசிராம் அவர்களின் சமுதாய பணியை நினைவு கூறும் முகமாக சௌராஷ்டிரா மக்கள் இன்றளவும் துளசிராம் என்று தங்கள் ஆண் குழந்தைகளுக்கு பெயரிட்டு வழங்கி வருவதை காணலாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு இலக்கணமாக விளங்கியவர் LKT என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட பேரறிவாளர் திரு L.K.துளசிராம் அவர்கள். நன்றி.